ஓம் பக்ஷத் ஜுவாலா ஜிக்வே கராலே தம்ஸ்ரே பிரித்திங்கரே க்ஷம் க்ரீம் ஹூம் பட் ஸ்வஹா. ஸ்வாகான்றது என்ன? நம்மளுடைய அத்தனை கஷ்டங்களையும் அந்த ஸ்வேதாதேவி வாங்கி கொண்டு அக்னி பகவானிடம் அளித்து நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தூள் தூளாக பஞ்சு பஞ்சாக அந்த பஞ்சிலிட்ட நெருப்பு போல மாய்வதற்கான ஒரு அமைப்பு தான்.
இந்த பிரத்யங்கரா கோயிலை நாங்கள் காமாட்சி அம்மா கோயிலுக்கு எந்த அளவுக்கு பூஜை நடக்குதோ அதே மாதிரி நடத்தின்னு வரோம். இந்த கோயில் வளர்ச்சிக்கு ஒரு காரணம் லக்ஷ்மி அம்மாவும் ரவீந்திரன் சாரும் தான். யூடியூப்பில் நிறைய அந்த கோயிலை பற்றி விளம்பரம் பண்ணினே இருக்கிறாங்க. மேற்கொண்டு இந்த கோயிலில் அமாவாசை அமாவாசை பிரதி அமாவாசை தோறும் நிகம்பலா யாகம் பண்ணுறோம். அந்த நிகம்பலா யாகத்தில் பில்லி சூன்யம் ஏவல் திருஷ்டி தோஷம் எல்லாமே கழிஞ்சிடும். 50,000 ரூபா செலவு பண்ணி யாருன்னா கொஞ்சம் பிரச்சனை வச்சுருந்தாலும் இது ஒரு 50 ரூபாயிலே நாங்கள் இதை யாகத்தை முடித்து அனுப்பிச்சிடுறோம். ஆகையால் சென்னையில் இருந்தும் சுற்றுப்பட்ட சிட்டியில் இருந்தும் வில்லேஜில் இருந்தும் குறைஞ்சபட்சம் ஒரு 5000 பேர் குறையாத வராங்க. எல்லாமே நல்ல முறையில் நடந்து போகுது. மேற்கொண்டு நீண்ட நாளாக குழந்தை இல்லாதவங்க ஒரு 3 அமாவாசை அங்கப்பிரவேசம் பண்ணால் அதை பிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 30 வயசு 35 வயசு திருமணம் ஆகாத இருக்கிறவங்க வந்தாங்கன்னாலும் அவங்க எந்த அளவு வழி பெறாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு சீக்கிரமாக பெண்ணு கிடைக்கிது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருடையும் இந்த அம்மாவை எவ்வளோ வழி பெறுமோ அந்த அளவுக்கு வாய்ப்பு கிட்டும். மேலும் இப்போ இந்த யூடியூப் பண்ணுற அவருக்கே பிரச்சனை வந்து அம்மாவோட ஒரு அர்ச்சனை பண்ணால் நல்ல மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி திருச்சியில் ஒரு ஆளுக்கு அதே மாதிரி தான் ஹார்ட் அட்டாக் வந்து அவரும் அதே மாதிரி நல்ல மாதிரி ஆகிட்டார். அரக்கோணத்தில் ஒரு ஆளுக்கு அப்படி தான் வந்து அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நல்ல முறையில் எல்லாமே நடக்குது. படிக்கிற பசங்களுக்கும் இந்த அம்மாவை நல்லா வழிபடுற பசங்க, அதாவது ஞாபக சக்தி வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு கவர் கட்டி அனுப்பிச்சோம்னா உங்கள் ஞாபக சக்தி நல்ல மாதிரி வருது. ஆகையால் எந்த துறையிலையும் அம்மாவை எவ்வளோ வழிபடுறோமோ அந்த அளவுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிட்டும். அதனால தான் இந்த ஓம் சக்தி சூழன்றது ஒன்று அதை வச்சு விட்டு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு வர பங்குனி மாதம் 28ஆம் தேதி 11/4/2025 அன்று காலையில் பிரதிஷ்டை பண்ண உள்ளோம். முடிஞ்சளவு எல்லோரும் இதை கண்ணுறோம் கேட்குறவங்க எல்லாமே வந்து பார்த்துட்டு போனால் ரொம்ப நல்லவாக இருக்கும்.
எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ இடையூறுகள் இருந்தாலும் இந்த பிரித்திங்கரே என்ற ஒரு தெய்வத்துக்கிட்ட நம்ம சரணடைந்தால் சொன்னால் அதோடைய வெளிப்பாடே பிரம்மாண்டங்க. பல்லூர் வராகியை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதே எல்லையில் தான் இந்த பல்லூர் பிரித்திங்கராவும் காட்சி தருகின்றார்.
அரசாளியம்மனாக ஆட்சி புரிகின்ற இந்த பள்ளூர் வராகியம்மா அங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள கிராமத்துக்குள்ள இருக்கின்ற இந்த அம்மா தான் பள்ளூர் பிரித்திங்கரா. 108 அடி உயரம் உள்ள அம்மா. கிட்டத்தட்ட 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் அதுகளுக்குரிய சித்தர்களுக்கு உண்டான அத்தனை திருவுருவங்களை எல்லாம் அந்த 108 அம்மனை சுற்றி இருக்கும். அதே போல் கருவறையில் பிரித்திங்கிற அம்மா ஆக்ரோஷக்காரிணியாக இருக்காங்க. ஆனால் நாடி வரும் பக்தர்களுக்கு அன்பிற்கினிய தாயாக இருக்கிறாங்க. இந்த பள்ளூர் வராகியில் இந்த ரெண்டு தாய்களையும் செய்கின்ற அற்புதங்களை அம்மா சொல்லி மாளாதுங்க. பஞ்சமி நேரத்தில் இந்த வராகி அம்மா எப்படி ஒரு சுபிட்சத்தோடு உட்கார்ந்து கொண்டு அந்த எல்லையே பசுமையாக்கி நம்மளுடைய வாழ்க்கையிலும் பசுமை தருகிறார்களோ, அதே போல் இந்த பிரித்திங்கராகவும் பிரகாசமான ஒளிப்பிழம்பாக காட்சியளிக்கின்ற ஒரு ஸ்தலம் தாங்க இந்த பள்ளூர். 1 கிலோமீட்டர் வித்தியாசம் தான் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில். ஆனால் ரெண்டு பேருடைய பேரொளி இருக்குல்ல, போட்டி போட்டு இருக்கணும். நீ சந்திரனா நான் சூரியனா, நீ பகலா நான் இரவா அப்படின்ற மாதிரி போட்டு போட்டுக்கொண்டு முந்தி அடித்துக்கொண்டு இந்த ரெண்டு தெய்வங்களும் பல்லூரிலே பக்தர்களுக்கு வேண்டிய அந்த கருணையை அளிப்பதிலே நிகழ்த்துகின்ற போட்டி வந்து அவங்களை அடைந்து சென்று பார்த்தால் தாங்க தெரியும். இதே கோயிலை நான் வராகி அம்மாவை தேடிட்டு போயிருக்கும்போது அந்த வழி மாறி நான் முதல்ல சென்ற இடம் என்று சொன்னால் இந்த 108 பிரித்திங்கரா. பார்த்த உடனே அசந்துட்டேன். எவ்வளோ பெரிய அம்மா, எப்படி காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா வராகி அம்மா உங்களை தேடி வந்தாங்கன்னா இவங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம்தாங்க அதோட தாத்பரியம் புரிஞ்சது. இந்த கோயில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நம்ம சொல்கிறோம்ல பில்லி சூன்யம் மந்திரம் மாந்திரம் எத்தனை தடைகள் எத்தனை கஷ்டங்கள் இருக்குது. முதல்ல அந்த கட்டுகள் விலகணும்ல. எங்கேயாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் கால் அலம்பிட்டு முகத்தையும் கை காலெல்லாம் அப்படியே அலம்பிட்டு தான் நம்ம உள்ளே வருவோம். கெட்டதெல்லாம் வெளியிலேயே தங்கிடட்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் பெரியவங்க அதை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் மசூதிக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முகத்தை கை காலெல்லாம் எல்லா இடத்துலையும் வேர்வை படுகின்ற அந்த அத்தனை இடங்களையும் அப்படியே அலம்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து தான் தொழுகை செய்வாங்க. அதுதான் குரானோட நியம நிதி அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு இஸ்லாத்தை சேர்ந்த நண்பர்கள் ரம்ஜான் நேரத்தில் என்கிட்ட பகிர்ந்துட்டு இருந்தார். அதே மாதிரி தாங்க இந்த கோயிலோட என்ன சிறப்பு அப்படின்னா, பள்ளூர் வராகியம்மா அந்த பில்லி சூன்யம் மாந்திரிகத்தெல்லாம் ஒழிக்கணும்ல, அதுக்கு முன்னாடி நமக்கு உடம்புக்குள்ள அந்த ஆறா இருக்குல்ல, அந்த நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கணும்ல, அதுக்கு முதல்ல இந்த அம்மா கிட்ட தாங்க வரணும். அதுக்காக தான் எனக்கு இந்த அம்மா சமயபுரத்து அம்மா முதல்ல இந்த பிரித்திங்கரா கோயிலை காட்டிட்டு தான் அடுத்து எனக்கு பள்ளூர் வராகி அம்மா காட்டினாங்க. இங்கே போன உடனே என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கே இருக்க பெரியவர் பார்த்தீங்களா, வயிறு பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. கிட்னின்னா செயலிழந்து சென்னை மருத்துவமனையில் இவர் உயிரே பிழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இனி இவர் பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சிரோசஸ் ஆஃப் லிவரில். அந்த மாதிரி சிரோசஸ் ஆஃப் லிவரில் குடல் அந்த கெட்டு போய் கிட்னி கெட்டு போய் பிழைச்சவங்க யாருமே இல்லை, என்னுடைய தந்தை உட்பட. ஆனால் இவர் எப்படி பிழைச்சார் அப்படின்னா இந்த பிரித்திங்கரா தான். இந்த அம்மா தான் இவரை பிழைக்க வச்சது. இன்றைக்கி எவ்வளோ வருஷம் கழிச்சும் இன்றைக்கி கிட்டத்தட்ட 25 வருஷமாக கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு கூட இன்றைக்கி ஒவ்வொரு கிட்னியும் வேலை செஞ்சு அந்த ஆர்கன்ஸ் வேலை செஞ்சு உங்கள் முன்னாடி எப்படி இருக்காங்க பாருங்கள். கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா உங்கள் தொப்பை இவ்வளோ பெருசாக தனியாக ஷேப்பாக மாறும், அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னும் எவ்வளோ நலமுடன் இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன? இந்த பிரித்திங்கரா தான். இது இவர் தனிப்பட்ட முறையில் தனக்கு ஏற்பட்ட ஒரு விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்க ஒரு அம்மா கேன்சரில் புற்றுநோய் பாதிக்கப்பட்டு அவங்களோட சேர்ந்தவங்க அத்தனை பேரும் அந்த மருத்துவமனையில் இறந்துட்டாங்க, புஷ்பா அம்மா. ஆனால் இவங்க மட்டும் பொழைச்சி வெளியில் வந்துட்டாங்க. அந்த ஒரு அம்மாவோட காணொலியும் நீங்கள் இந்த வராகி சேனலில் பார்த்துருக்க முடியும். என்ன வேணும் எல்லாத்தையும் தருவாங்க. இந்த கோயில் வந்திருக்கீங்களா, பல்லூருக்குள்ளே வரீங்களா, நேரே இந்த பிரித்திங்கரா கிட்ட போங்க. ஆக்ரோஷமாக ஆஜானு பாகவா அப்படியே அம்மா சிங்கமுக ரூபிணியாக அப்படியே கெத்தாக உக்காந்துட்டு இருப்பாங்க. இந்த ஐயா கிட்ட போன உடனே அவங்க எலுமிச்சை மரத்தை எடுத்து அப்படியே சுற்றி போட்டு கருவறைக்கு உள்ளேயே அந்த முன்னாடியே உங்களுக்கு அப்படியே திருஷ்டி கழித்து அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த எலுமிச்சம்பழத்தமும் குங்குமம் கலந்த அந்த குருதி பூஜை, சோட்டானிக்கரையில் வர குருதி பூஜை மாதிரி அந்த அதை எடுத்து அந்த அந்த குங்குமம் குழைச்சலையே நமக்கு நெற்றியில் இட்டு விடுவாங்க. அங்கே ஆன் ஸ்பாட் ரெமெடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நிமிடமே உங்களுக்கு அந்த உடம்புல வந்து அந்த எனர்ஜி தெரியும். அதை முடிச்சுட்டு அம்மாவை பிராகாரத்தை சுற்றி வந்துட்டு 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளுக்குரிய அந்த தேவதைகளையெல்லாம் நான் வழிபட்டு முடிச்சிட்டேன்னா அவ்வளோதான். கோள்கள் ரீதியான பாதிப்பா, கர்ம ரீதியான பாதிப்பா, கெட்ட மனிதர்களுடைய பாதிப்பா, அத்தனையோட நெகட்டிவ் எனர்ஜியும் இந்த கோயிலை நீங்கள் அப்படியே விட்டுடலாம். அவ்வளோதான். அந்த எனர்ஜியோட திருப்பி மெல்லமாக அம்மா அழகாக சிங்கத்து மேலே அமர்ந்து வரா மாதிரி அழகாக இந்த அம்மாவோட அருளோட நேராக பல்லு வராகி கிட்ட வந்துடுங்க. அவ்வளோதான். அம்மா அங்கே அன்பிற்கினியவராக அதிசய சக்தியாக அம்மா அப்படியே உட்காந்துருப்பாங்க. விட்ட குறை தொட்ட குறையா மீதியை யார் செஞ்சிருவாங்க? வராகி அம்மா. அவ்வளோதான். சொல்லுவாங்கல்ல ஹிந்தியில் ஒரு வார்த்தை, கதம் கதம், எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்படிதான் அந்த பிரித்திங்கராவை பார்த்துட்டு திருப்பியும் வராகி அம்மா கிட்ட வந்து அம்மாவுடைய அந்த சிறு ஆலயத்தை சுற்றி வந்து பல்லு வராகி அம்மாவுடைய அந்த சுற்று பிராகாரத்தில் இருக்கின்ற அந்த பிரத்யட்ச தெய்வமாக இருக்கின்ற அந்த வராகி அம்மாவுடைய அந்த தலைவிருட்சத்தை கீழே அமர்ந்து ஒரு தியானம் பண்ணிட்டு வந்து பாருங்களேன். அடுத்த நொடி என்ன நினைக்கணும், மாதம் மாதமாக வார வாரமாக இந்த கோயிலை நாடி தேடி ஓடி வரத்துக்கு தெரியும். இந்த ரெண்டு பேரும் சக்திகளும் அதிசயத்தக்க ஒரு அமைப்பில் இருக்குங்க.
எல்லா இடத்துலையும் இருக்குது. மூர்த்தி பெரிதாக தான் இருக்குது, கீர்த்தி பெரிதாக இருக்குது. ஆனால் இந்த பள்ளூர் வராகியில் மூர்த்தியும் கீர்த்தியும் பெரிதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த இரு பெண் தெய்வங்களோட அரசாட்சிங்க, பெண்ணாட்சிங்க, அரசாட்சிங்க. இந்த ரெண்டு பெண் தெய்வங்களும் போட்டி போட்டுக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கொடுப்பாங்க. இந்த பள்ளூர் பிரித்திங்கரால அமாவாசை அன்னைக்கு நிகம்பலா யாகம்னு ஒன்று நடக்கும். அந்த நிகம்பலா யாகத்தில் நடக்கும்போது கொற்ற மழை, அப்படியே அந்த சுற்றி பெரிய வெட்ட வெளியாக இருக்கும். அவ்வளோ காற்று மழையில் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தீபம் அந்த அந்த ஜோதி ஸ்வரூபமாக அந்த அக்னி பிழம்பாக அந்த நிகம்பலா யாகம் நடக்கும். கொரோனா காலகட்டத்தில் கூட தவறாமல் நடந்தது. இந்த நிகம்பலா யாகத்தில் கலந்துருந்தவங்க அத்தனை பேருக்குமே ஒருத்தர் கூட கொரோனா பாதிப்பு ஏற்படலைங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கொரோனா காலத்துலேயும் சரி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இங்கே மணி முதலியார் ஐயாவுடைய தொலைபேசி தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனையை சொல்லி சொன்னால் போதும், உட்கார்ந்த இடத்துல இருந்து அவர் வேண்டுவார் பாருங்க. அப்பா அவ்வளோ அதிசய மாற்றம் நினைக்கும். ஆனால் சக்தி பெரிது. எப்போதுமே என்ன கூட நாடி நிறைய மக்கள் வருவாங்க, காரியம் முடிஞ்ச உடனே அப்படியே மறந்துடுவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. மணி முதலியார் அவருக்கு கிட்ட நீங்கள் உங்களுடைய குருவை நீங்கள் வணங்கி அவர்கிட்ட உங்கள் பிரச்சனையை சொன்ன உடனே அவங்க வேண்டிடுவாங்க. அதுக்கப்புறம் பக்தியோட மரியாதையோட நன்றி விசுவாசத்தோட அந்த அம்மாவுக்கு வேண்டிய பூஜைகளை நீங்கள் செய்யும் போது அந்த பிரச்சனைகள் நிரந்தரமாக உங்களுக்கு தீர்வு தரும். ஐயாவுடைய வார்த்தைகளை கேளுங்களேன். அந்த அம்மா என்னென்னா அதிசயத்தை நடத்துகிறாங்கன்னு கருவறையிலேயே சொல்கிறாருன்னா அது எவ்வளோ பிரத்யட்ச உண்மை இல்லை. மணி முதலியார் அவர்களுடைய குடும்பம் இந்த கோயிலை நடத்தி வருகின்றது. அவருடைய வாக்கின் மூலமாக பிரத்திங்கராவுடைய அதிசயத்தக்க ஒரு செயல் ஆற்றத்தை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் பள்ளூர் கிராமத்தில், அதாவது காஞ்சிபுரத்துக்கும் அரக்கோணத்துக்கும் சென்டர் 15 கிலோமீட்டர் தொலைவில் பள்ளூர் கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பிரத்யங்கரான்ற ஸ்ரீ ஓம் மகா பிரத்யங்கரா தேவி ஆலயம் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. ஒரு தனிப்பட்ட அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட கோயில் அது. இன்றைய அளவில் அந்த அம்மா என்ன நினைக்கிறோமோ நல்லது என்ன நினச்சாலும் நடத்தினே வராங்க. மேற்கொண்டு இதை பற்றி சொல்கிறேன். ஓம் சம் பட் ஜுவாலேஜவே கரளதம்சே பிரத்யங்கரே சம் வீம் ஓம் பட் சுவாகா அப்படின்ட்டு அந்த மூல மந்திரத்தை எங்களுடைய கோயில் வெளியவே எழுதி வச்சுக்கிறோம். காரணம் என்ன, வர மக்கள் அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லி நல்லதே அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அதை அந்த மந்திரத்தை நாங்கள் எழுதி வச்சுக்கிறோம். எந்த கோயிலையும் மூல மந்திரத்தை எழுத மாட்டாங்க. ஆனால் நாங்கள் இந்த கோயிலில் மூல மந்திரம் எழுதுகிறோம். இந்த அம்மாவுடைய சக்தி kidney problem, cancer, heart attack, குழந்தை இல்லாது, திருமணம் ஆகாது, குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி வைக்கிறாங்க. நல்லது நினச்சா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த அம்மாவுக்கு 108 அடி உயரத்தில் ஒரு பிரம்மாண்டமான அளவில் சிம்ம வாகனத்தில் அமர்ந்த மாதிரி சிம்ம முகத்தோட ஒரு உருவச்சிலையை சுதை சிலையை அமைச்சு வச்சுருக்கிறோம். மேலும் அந்த சிலையின் கீழே 108 உயிரோட்ட சிலைகள், அதாவது நம்ம உடம்பை என்ன பாதிக்குது, 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம், 8 திக்கு, இதெல்லாம் நம்ம உடம்பை அதாவது பிரச்சனை பண்ண வைக்குது. ஆகையால் அத்தனை சிலைகளையும் வச்சுட்டு மேற்கொண்டு திருவண்ணாமலை சுற்றி பார்த்தோம்னா 8 லிங்கம் தான் பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்தால் எல்லாம் உயிரோட்ட சிலையை பார்க்கலாம். மேற்கொண்டு ஆண்டவனை பார்க்கறதா இருந்தால் 18 சித்திரம் மூலமாக நமக்கு வழி கிடைச்சிது. அந்த 18 சித்திரம் வச்சுக்கிறோம். தமிழகத்தில் இருக்கிற முக்கியமான சிலைகள் அது ஒரு 34, ஆக மொத்தம் 108 சிலைகளை இதை வடிவமைச்சு வச்சுருக்கிறோம். மேற்கொண்டு அதுக்கு கம்பல்சரி டெய்லி பூஜை நடந்து வருது. அம்மனுக்கு காமாட்சி அம்மா கோயிலில் எப்படி பண்ணுறோம் அதே மாதிரி இங்கே பூஜை பண்ணிக்கிறோம். மேற்கொண்டு அந்த அம்மா உயரம் 108, அதை வச்சுக்கிற சிலையும் 108, அங்கேருந்து யாகம் பண்ணுற இடமும் 108. இன்றைக்கி அம்மாவுக்காக ஓம் சக்தி சோளம் அப்படின்னு ஒரு சோளத்தை செய்திருக்கிறோம். 108 கிலோவில் செய்திருக்கிறோம். அந்த 108 கிலோ சோளத்தை பங்குனி மாதம் 28ஆம் தேதி 11/4/2025 வெள்ளிக்கிழமை காலை, அதாவது உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரத்தன்னைக்கு அதை பிரதிஷ்டை பண்ண உள்ளோம். ஆகையால் இந்த அம்மாவுடைய நம்பரே 9. அதே மாதிரி எல்லாமே எல்லா தெருவிலையும் அந்த 9 வர மாதிரி அதே மாதிரி கோபுரமும் ராஜகோபுரம் ஒன்று அமைச்சிருக்கிறோம். அந்த ராஜகோபுரத்தினுடைய உயரம் 63 அடி, அதுவும் 6 3 9. ஆகையால் இந்த கோயில் நல்லா சீரும் சிறப்பும் வருது. நிறைய பிரச்சனை உள்ளவங்களாம் இந்த கோயிலை வந்து நல்லா பயனடைகிறாங்க. மேற்கொண்டு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுப்படியாக அரக்கோணத்தில் ஒரு சித்த வைத்தியர் இருந்தார். பெரம்பூர் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகியிருந்தார். 4 நாளாக அட்மிஷன் ஆகிட்டு கடைசியில் 4:30 மணிக்கு உயிருக்கு போராடிங்கிறன்றார். அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் அம்மாவோட வந்து அவர் இந்த கோயிலுக்காக நிறைய செய்திருக்கிறார். அம்மாவோட வந்து ஒரு அரை மணி நேரம் அம்மாவை வேண்டி அதுக்கு உண்டான அச்சரெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் பண்ணேன். 9:30 மணிக்கெல்லாம் சுவாமி என் உடம்பு நல்ல மாதிரி ஆகிப்போச்சு, நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகலாமா அப்படின்னு கேட்குறாரு. அது மாதிரி பவர் அதே மாதிரி திருச்சியில் ஒருத்தர், அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு, அவருக்கும் அதே மாதிரி தான் பண்ணி அனுப்பிச்சோம். அவரும் நல்ல முறையில் இருக்கிறாரு. ஒவ்வொரு இந்த கொரோனா டைமில் ஒரு 350 பேருக்கு ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்குலாம் அர்ச்சனை பண்ணி எல்லாமே நல்ல முறையில் பண்ணியிருக்கிறோம். ஆகையால் அம்மாவை எந்த அளவுக்கு நம்ம வழிபடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. மேற்கொண்டு படிக்கிற பசங்க கல்வி தரத்தில் இங்கே வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு போன பசங்க பூரா 450 மார்க் மேலே தான் எடுத்தாங்க. அதேமாதிரி நீட் தேர்வு போகிற பசங்க இங்கே வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனால் பாஸ் ஆகிடுறாங்க. ஒவ்வொரு துறையிலும் இந்த அம்மாவை எவ்வளோ வழிபடுமோ அந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்பு கிட்டிக்குது.